யாரை விட்டீங்கடா? யாராவது விட்டீங்கன்னா நீ எந்திரி தங்கம், நீ எந்திரிக்கணும்ல. ஒவ்வொரு தடவையும் இங்க வர்றவங்களுக்கு இரவு பகலா குடிக்கிறதுக்கு பாலுக்கு இன்ன வரைக்கும் என்கிட்ட ஒரு ரூபா வாங்கல, வேணாம்னு சொல்லுவான். அவன் ஒன்றும் பணக்காரன் கிடையாது, பணங்காசுல பெரிய ஆளெல்லாம் கிடையாது. அவன் அந்த மாதிரி. ஐயா பார்த்தீங்கன்னா இங்க பூஜைக்கு ஐயா வராகிக்கு வருவாரு. இன்ன வரைக்கும் என்கிட்ட அம்மா எனக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும் இல்லை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அம்மாவுக்கு பூஜை பண்ணுவாரு. பெரிய விஷயம் தானே. இதுல பணங்காசு இல்லாம மனதளவான நன்றியை தான் இன்னைக்கு நான் சொல்றேன். பணத்தால நன்றி சொல்றதுக்கெல்லாம் இல்லை, குணத்தால எல்லாருக்குமே பாதம் தொட்ட நன்றிகள். ஏன்னா இது எதுக்காக மெனக்கெட்டு நான் திருவிழாவிலையும் இதே தான் நான் சொல்லியிருப்பேன், இப்பயும் இதே தான் சொல்றேன்னா, ஒவ்வொரு மனுஷருமே நம்ம வாழ்வோம், வாழ்றோம்ல. காலையில எந்திரிப்போம், சாப்பிடுவோம், குளிப்போம், நம்மளுடைய அத்தியாவசியத்தை பார்க்கவே நமக்கு பொழுது சரியாயிடும். எல்லா குடும்பங்கள்லையும் அப்படித்தான் இருக்கும். ஆனா அதை தாண்டி இந்த ஆலயத்துல இருக்கிற தெய்வத்தை உணர்ந்து இங்க உயிரோட இருக்காங்கிறத உணர்ந்து எனக்கு கை கொடுத்த உறவுகள் இவங்க தான். சென்றாயன் இருக்காங்க, இவங்க தான். இவங்களை நான் திட்டிருக்கேன், தப்புனா சத்தம் போடுவேன், ஏன் அடிச்சிருக்கேன், அடிச்சிருக்கேனா அடிச்சுதா அடிச்சிருக்கேன். ஏன்னா அவங்க சரியா இருக்கணுங்கிறதுக்காக. சரியா? அதனால எனக்கு இந்த தோள் கொடுக்குற பிள்ளைங்க அம்மாவோட பிள்ளைங்களா நான் நினைக்கிறேன். அம்மாவுடைய அந்த துளிகளாகத்தான் நான் நினைக்கிறேன். மற்ற எல்லாருமே ஒரு தேடல், என்னை பார்த்தா ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணும், ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணும். நான் உங்களை குற்றமா சொல்ல வரல, என்னை விட்டுருங்க. நான் வந்து சும்மா உங்க உங்களை போல ஒரு துரும்பு. ஆனா இங்க இருக்கிற தெய்வம் உயிரோட ஒரு தெய்வம் இந்த உலகத்துல இருக்குன்னா அது என் தாய் நாகமாவையும் வாராகியும் நான் அடிச்சு சொல்வேன். என்னால நிரூபிக்க முடியும். இருக்கு இருக்குன்னு வாயில இல்லை, என்னால நிரூபிக்க முடியும். எண்ணங்களோட விளைவு தான் கர்மா. அந்த எண்ணங்களை இனிமேலாவது சரியா வச்சு எந்த ஆலயத்துக்கு போனாலும் அந்த ஒப்படைப்போட போங்க. கடமைக்காக நீங்க போய் நீங்க என்ன முட்டி மோதி உட்காந்துட்டு வந்தாலும் அங்க துளி பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக நாங்க உங்ககிட்ட வந்து சேவையே பண்ண முடியுமா அப்படின்னா இங்கன்னு இல்லை, எங்கேயுமே. அது குடும்பத்துல கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல இருக்கிற மற்ற உறவுகளோட இருந்தாலும் சரி, எங்க உண்மை இருக்கோ, எங்க அன்பு இருக்கோ, எங்க ஒப்படைப்பு இருக்கோ, எங்க எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு இருக்கோ அங்கதான் ஜெயிக்கும் வாழ்க்கை. இல்லைன்னா போராட்டம் தான். சரியா? யாருக்கு புரியுதோ புரியலோ எனக்கு தெரியாது, அதை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது. ஆனா இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி இந்த மாதிரி இடத்துல சொல்றது நான் சந்தோஷப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா எல்லாருமே ஒரு துரும்பா எனக்கு பயன்பட்டு இருக்கீங்க. இன்னும் காலமெல்லாம் என் கூட கை கொடுத்து என் கூட பயணப்படணும். நான் இல்லாதப்பவும் இந்த ஆலயத்துல விளக்கெரியணும். ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டேன். சரியா?
அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு பிறகுன்றது இங்க யாருமே இல்லை, யாரையும் நான் நிர்ணயிக்க போறதும் இல்லை. ஆனா நீங்க எல்லாரும் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில நான் போனா போவேன். சரியா? எப்பவுமே அம்மாவை மறக்காதீங்க, அம்மா கூடயே இருக்கு, அவ்வளவுதான் விஷயம். உங்ககிட்ட சொல்றதுக்கு இருந்தது சொல்லிட்டேன், சரிதானே? ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி. மற்றபடி வந்த எல்லாத்துக்குமே வேலையை கெடுத்து பஸ் பயணங்கள் பண்ணியிருப்பீங்க. பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க, பொள்ளாச்சியில இருந்து வந்திருக்காங்க, வெளியூர்ல இருந்து நிறைய பேர் தூக்கம் கேட்டு வந்திருக்கீங்க, கேரளால இருந்து வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே பெரிய சந்தோஷம், நன்றி. உண்மையோட அம்மாவை வணங்குற எல்லாத்துக்குமே இங்க கோடி பலன் இருக்கு. அதை நீங்க கை நிறைய மன நிறைய அள்ளிட்டு போகலாம். சரியா? ஏதாவது என்கிட்ட கேட்க வேண்டியிருக்கா? என்னவோ பேசி முடியுமா வயிறு பசிக்குதுங்கிறீங்களா? எல்லாரும் முகத்துலயும் அப்படித்தான் தெரியுது இல்ல? ஆமா, பரவாயில்ல. இப்ப நாங்க உங்களுக்கு அறுசுவை உணவு தயாரா இருக்கு. எல்லாரும் வயிற்றுக்கு நான் தான் உங்களுக்கு ஒரு கொடுமை பண்ணேன். காலையில டிஃபன் அரேஞ்ச் பண்ணல, சரியா? மன்னிச்சுக்கங்க. ஏன்னா எல்லாருக்கும் நல்லா பசிச்சு அம்மாவுடைய இந்த திருமண உணவை நல்லா வயிற்று கழுத்து வரைக்கும் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் டிஃபன் பண்ண சொல்லலை. நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, சாயந்தரமும் சாப்பிடுங்க, நைட்டு வீட்டுக்கு போனா போதும். சரியா? சரிதானே? எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? அதே போல இந்த நேரத்துல இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். வரக்கூடிய இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு அம்மாவுடைய உற்சவ திருவிழா. உங்க எல்லாருக்கும் தெரியும், புரட்டாசி வந்தா நாகம்மா கோயில்ல விசேஷம்ன்றது நான் மறந்தாலும் எல்லாரும் சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில திருவிழாவுக்கும் இதே போல கலந்துக்கிட்டு அம்மாவுடைய பேரருளை பெறணும்னு இந்த நேரத்திலே தகவல் சொல்லிடுறேன். சரியா? மகிழ்ச்சியா? நன்றி. வாங்க, விபூதி வாங்கிட்டு அப்படியே பந்திக்கு போயிடலாம். நாலு பேர் பந்தி வைக்கணும், ஒரு நாலு பேர். சரியா? எட்டு இருக்கா? எட்டு பத்து பதினோரு பொருள் இருக்காம்பா சாப்பிட்றதுக்கு. பொறுமையா சாப்பிடுங்க, மெல்லமா சாப்பிடுங்க, யாரும் அவசரப்பட்டு எந்திரிக்காதீங்க. சரியா? நல்லா சாப்பிட்டுட்டு போகணும். ஓகேவா? ஆமா, சரி. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தம்பி, அடே சிவன் பேரு தானே உன் பேரு? ஆ, என்ன பேரு சொல்லு? ருத்ரா ராஜ். கரெக்டா? ஆச்சி கரெக்டா சொன்னேன்னா? ருத்ரராஜ். அவ்வளவு கவனமா கேட்குறான்ப்பா அவங்க என்ன பேசுறாங்க. எப்பா என்னப்பா வேற என்னமா வேணுமாப்பா? நீங்க இங்க உட்காரலாம்லப்பா. இப்போ பழனியம்மா, வா பழனியம்மா. என்ன பழனியம்மா, அம்மாக்காக இவ்வளோ தொண்டு செஞ்சுட்டு இருக்க, எப்படிதான் உனக்கெல்லாம் நன்றி சொல்றது? ரொம்ப சந்தோஷம் பழனியம்மா, நல்லா இருக்கு. வாங்க வாங்க. யாராவது பேர் ஒன்று ரெண்டு விட்டு போயிருங்களா? வேணும்னா அவங்க எல்லாம் நான் சொன்னதெல்லாம் நீங்க கேளுங்க.